ஆமாம் ஜெனி, பிரின்ஸ் எனக்கு ட்ரீமில் தான் தெரியும். ஏன்னா காமெடி பண்ணுறியா அஷ்மி? ட்ரீமில் தெரியுமா? உருட்டலாம் ஓரளவு தான், அதுக்குன்னு இப்படிலாம் இல்லை சரியா? நீ எப்படி வேணாலும் நினச்சிக்க Jenny, I don't care. Prince எனக்கு ட்ரீமில் தான் தெரியும். சரி சரி, கோவப்படாத அஷ்மி. சரி ஓகே, நீ சொல்லு. சரி ஜெனி, சொல்கிறேன். பிரின்ஸ் எனக்கு ட்ரீமில் தெரியும் போதெல்லாம் எப்படி சொல்கிறது, எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவனை. நான் எப்படி ஒரு பர்சன் நம்ம லைஃப்பில் நம்ம லைஃப் பார்ட்னராக வரவங்க எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சனோ அதே மாதிரியே பிரின்ஸ் இருக்கான். எப்படி சொல்கிறது, என் லைஃப்பில் என் கூட வந்து ரொம்ப ஸ்டார்டிங்லேயே ஹாப்பியாக பேசக்கூடாது, என் கூட சண்டை போடணும், என் கூட சண்டை போட்டுகிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஏய் பைத்தியக்காரி, உன்னை பைத்தியக்காரின்னு சொல்கிறதுல தப்பே இல்லடி. ஏன் ஜெனி இப்படி சொல்கிற? ஆமாம், எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும் நம்ம லைஃப் பார்ட்னரோட அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நீ என்னடான்னா சண்டை போடணும்னு நினைக்கிறேன். ஜெனி, எல்லாரும் உனக்கு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், பட் அவங்க ஹாப்பியாக இல்லை சரியா? இப்போ நீ என்ன சொல்கிற எனக்கு புரியல. புரிகிற மாதிரியே சொல்கிறேன் ஜெனி. இப்போது ஸ்டார்டிங்கில் எல்லாம் ஹாப்பியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், போக போக அவங்களுக்கே அது ஒரு எப்படி சொல்கிறது, சண்டை ஏதாவது வந்ததுன்னா ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக அது மாறிடும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படுவாங்க. ஓகே, இப்போ நீ சொல்கிறது எப்படி, அது எனக்கு புரியல. ஜெனி, இப்போ அதை தானே சொல்லிகிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்லேயே எப்படி சொல்கிறது, உன்னை எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பொய் ஜெனி. எப்படியுமே சரி, ஒரு பர்சனை பார்த்து பேசி பழகி அவங்க கூட லைஃப் லாங் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க கூட ரொம்ப க்ளோஸ் ஆகி அந்த டைமில் நம்ம சண்டை போட்டு இந்த மாதிரிலாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் லைஃப் நல்லாயிருக்கும். பேசி ஒரு 2 நாள்லேயே நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை பற்றி எனக்கு நல்லாவே முழுசாக தெரியும், என்னை பற்றி உனக்கு நல்லாவே முழுசாக தெரியும் அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து லாஸ்ட்டில் சண்டையில் முடியலாம், நெக்ஸ்ட்டு பிரிவுலேயும் முடியலாம். சண்டை இப்போ நிறைய பேர் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்லாம் யோசிக்கவே கூடாது ஜெனி. அந்த சண்டையில் அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு பாண்டிங் இருக்குது தெரியுமா? நிறைய இருக்குது. சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க, இவங்க எப்போ பார்த்தாலுமே சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க, இவங்க ஒரு நாள் கூட ஹாப்பியாக இருந்து நான் பார்த்ததே இல்லை இப்போல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. சண்டை போட்டோன்னே கொஞ்ச நாள் சண்டை போடுவாங்க, அதுக்கப்புறம் ஒரே ஒரு செகண்ட் கூட அவங்க பிரிய மாட்டாங்க. இப்போ பாரு, ஃபோன் அப்படி பேசிகிட்டே இருப்பாங்க, சண்டை போடுவோம். அந்த சண்டையில் சண்டை போடுறதுக்காகவே மறுபடியும் கால் பண்ணுவாங்க. ஆனால் அது சண்டை போடுறதுக்காக கிடையாது. அவங்கக்கிட்ட சண்டை போட்டாலும் அவங்கக்கிட்ட நான் என்னால் பேசாமல் இருக்க முடியாது அப்படின்றத காட்டுறதோடைய தான் அந்த சண்டையே அவங்க கால் பண்ணுவாங்க. என்னடி எனக்கு நிஜமாக புரியல, நீ நிறைய பேசுகிற, ஆனால் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. பைத்தியக்காரி, நான் கேட்டது உன்னை வேற, நீ எதோ சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு புரியல. உனக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன் ஜெனி.
என்னுடைய ட்ரீம், என் லைஃப்பில் என் லைஃப் பார்ட்னராக ஒருத்தவங்க வந்தால் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிலாம் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். இப்போது ஸ்டார்டிங்லேருந்தே பிரின்ஸ் அப்படி தான் என்கிட்ட இருக்கான். என்னடி சொல்கிற? நீ என்ன சொல்கிற? சொல்கிறேன் ஜெனி. அதை தாண்டி இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்க, ஆனால் எதையுமே சொல்ல மாட்டேறியே. இல்லை ஜெனி, என் லைஃப் பார்ட்னர் என் கூட இருக்கும்போது இப்படிலாம் தான் இருக்கணும், என்கிட்ட சண்டை போடணும், கொஞ்ச நேரத்தில் சமாதானம் பண்ணணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். ஓகேடி, ஆனால் அப்படி அந்த பிரின்ஸ் அண்ணன் இல்லையே. நீ ஃபஸ்ட்டு லவ்வே அந்த அண்ணன்கிட்ட சொல்லலையே, அப்புறம் எப்படி இதெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்க? நீ அந்த அண்ணன்கிட்ட பேசினாலே சண்டை தான் போடுற, அப்புறம் எப்படி? ஜெனி, நான் அவன்கிட்ட லவ்வை சொன்னேன் நான் சொல்லலை ஜெனி. என்னோடய ட்ரீம்லலாம் இப்போல்லாம் இருக்குது. ஸோ அவனும் அதே மாதிரி தான் இருக்கான், எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. உனக்கு ஞாபகம் இருக்கா? என்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கவன், என்னை வம்பிழுத்துட்டே இருக்கிறவன், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு உடனே என்னை தேடி ஹாஸ்பிட்டல்லாம் வந்தான்ல, என்னை கூப்பிட்டு போய் பெட்டில் அட்மிட் பண்ணான்ல. ஏய் ஆமாம், மறந்தே போயிட்டேன்ல அதை. அவன் அப்போ என்னை கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும்போது அவன் எவ்வளோ துடிச்சான் பார்த்தல்ல? ஏய் ஆமாம் அஷ்மி, அந்த அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே வந்து கூட நீ வந்தியான்னு உன்னை பற்றி விசாரிச்சாங்க தெரியுமா? அதான் ஜெனி லவ். எல்லாமே புரியுது, ஆனால் நீ ஏன் அந்த அண்ணன்கிட்ட லவ்வை சொல்லலை? அந்த அண்ணனும் உன்னை லவ் பண்ணுறான்னு எதுவும் உன்கிட்ட சொல்லவும் இல்லை, அந்த மாதிரி அந்த அண்ணன் நடந்துக்கிட்டதும் இல்லையே. ஜெனி, உன்கிட்ட நான் அன்னைக்கு சொன்னாதான் இன்றைக்கும் சொல்கிறேன். சொன்னாதான் லவ்வா? சொல்லாமல் இருந்தால் லவ் இல்லையா? ஏ லூசு, அது புரியுது. ஆனால் லைஃப்பில் நம்ம லவ் சொன்னாதான் அது லவ்வே தெரியுமா? ஏ ஜெனி, உனக்கு நான் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, நான் அவன்கிட்ட போயிட்டு லவ் சொல்ல மாட்டேன்னு நான் சொல்லவே இல்லை. கண்டிப்பாக சொல்லுவேன் அவன்கிட்ட என்னோடய லவ்வை. அதுக்கு முன்னாடி அவனே என்கிட்ட அவன் லவ்வை வந்து சொல்லுவான். அதான் எப்படி சொல்லுவாங்க? அவன் சொல்லும்போது நீ பாரு. ஏய், எனக்கு உன்னோட விஷயம் ரொம்ப கன்ஃபியூஸாக ஆகுதுடி. போக போக புரியும். சரி ஓகே, இப்போ நீ அந்த அண்ணன்கிட்ட லவ்வை சொல்ல போறியா இல்லையா? சொல்லுவேன் ஜெனி. எப்போ சொல்லுவேன்? சொல்லும்போது சொல்லுவேன். போடி பைத்தியக்காரி. ஜெனி ஜெனி இல்லை மணி இல்லை, போடி. என்ன ஜெனி இப்படி பேசுகிற, என்னாச்சு? ஒன்றும் இல்லை லட்சுமி, நீ என்னை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற. எனக்கு நிறைய கோவம் வருது, அது கண்ட்ரோல் பண்ண என்னால் முடியலடி. ஓரளவு சிரித்து சிரித்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நீ இதே மாதிரி பேசிகிட்டு இருந்த எதையாவது தூக்கி அடித்தாலும் அடிச்சிருவேன் அஷ்மி. என்னது அடிச்சிருவியா?
ஆமாம். ஏன் ஜெனி? இப்போ தான் சொன்னேன், ஏன் ஜெனி ஏன் மணிலாம் கேட்காதேன்னு. நீ பண்ணது உனக்கே தெரியுதா அஷ்மி? ஒன்று ஏதாவது உண்மை என்கிட்ட சொல்லணும். அந்த அண்ணனை லவ் பண்ணுறேன், ஆமாம் அந்த அண்ணனை எனக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறேன்னு அது சொல்லணும். இல்லை இது ஒன் சைடு லவ் தான் அப்படின்னாவது சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் ட்ரீமில் லவ் பண்ணுறேன் ட்ரீமில் லவ் பண்ணுறேன் அப்படின்ற, அதையும் கிளியராக சொல்ல மாட்டேன், அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிற. என்னை பார்த்தா எப்படி இருக்குது உனக்கு? நான் பைத்தியக்காரி மாதிரி தோணுதா? அப்படியெல்லாம் இல்லை ஜெனி. இப்போ என்ன உனக்கு ஓப்பனாக சொல்கிறேன், வெயிட் பண்ணு. நான் பிரின்ஸை லவ் பண்ணுறேன், அதுதான் எனக்கு தெரியுமேடி. நான் பிரின்ஸை லவ் பண்ணுறேன் ஜெனி. பிரின்ஸ் என்னை லவ் பண்ணுறான். பட் அவன் என்னை லவ் பண்ணுறது அவனுக்கே தெரியாது. என்ன அஷ்மி சொல்கிற? இப்போயும் என்னை கன்ஃபியூஸ் தான் பண்ணுறேன் ஜெனி. அவன் என்னை லவ் பண்ணுறது அவனுக்கே தெரியாது. ஆனால் அவன் மனசில் நான் இருக்கேன். ஓகே அஷ்மி, இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது நீங்கள் ட்ரீம்லேயே லவ் பண்ணுறீங்க, அவ்வளோதானே? ஆமாம். என்னமோ ஒன்று பண்ணு சரியா? பட் எதுவாக இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன். Thanks Jenny. Okay Jenny, நம்ம இப்படியே இருக்கிறதுல ஒன்றும் இல்லை. வா நம்ம காலேஜ் கிளம்பலாம், டைம் ஆகுதுல்ல. ஐயோ ஆமாம்ல, மறந்தே போயிட்டோம். உன் கதையை கேட்க வந்து இப்போ என் கதை காலி ஆகிடும் போலே அஷ்மி. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, வா போகலாம்.
எங்கே மச்சான் ஆளை காணோம்?
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை வந்து சேர்ந்ததோ.
என்ன யாரோ பாடுற வாய்ஸ் மாதிரி கேட்குது. என்ன யாருமே காணோம்? இங்கேயும் யாரும் காணோம், யாருமே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு பாட்டு நம்ம காதில் கேட்டுச்சே.
மச்சான் பிரின்ஸு, டேய் பிரின்ஸு, என்னாச்சு உனக்கு? டேய் மச்சான்.
ஏய் குமார், எப்போ வந்த?
நீ என்ன மச்சான் எதையோ ரொம்ப டீப்பாக யோசிச்சிட்டே இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான்.
ஏய் எதுவாக இருந்தாலும் சொல்லுடா, என்ன ப்ராப்ளம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நான் சும்மா தான் அப்படி பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
சரி மச்சான். மச்சான் அந்த ஜூனியர் பசங்க ஏதாவது வந்தானுங்களாடா?
இல்லை மச்சான், இன்னும் அவனுங்க வரல போல.
ஓகே மச்சான்.
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை வந்து சேர்ந்ததோ.
மச்சான், உனக்கு ஏதோ வாய்ஸ் கேட்டுச்சாடா?
இல்லையேடா, ஏன்டா இப்படி கேட்குற?
இல்லை மச்சான், ஒன்றும் இல்லை.
சரி மச்சான் இரு, நான் போய் கிளாஸ் ரூம் போய் பார்த்துட்டு வரேன்.
ஓகே மச்சான். இது ஒன்றுமே எனக்கு புரியலையே, எனக்கு மட்டும்தான் அந்த வாய்ஸ் கேட்குது, அவனுக்கு கேட்கலன்னு சொல்கிறான்.
தூரத்தில் தோன்றிடும் மேகத்தை போலவே நான் உன்னை பார்க்கிறேன் அன்பே.
என்னது இது, மறுபடியும் இன்னொரு வாய்ஸ் கேட்குது? பட் இது வேற சாங்கு, அதே சாங் இல்லை.
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை வந்து சேர்ந்ததோ.
ஐயோ யார் இது? எதுக்கு என்னை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க? யாராக இருந்தாலும் முன்னாடி வந்து நில்லுங்க. இப்படிலாம் என்னை டென்ஷன் ஏற்றாதீங்க. ச்சே, யாருன்னே இது தெரியலையே. பட் நமக்கு மட்டும் தான் அந்த வாய்ஸ் கேட்குது. ஒருவேளை பேயா இருக்குமோ? ஐயோ ரொம்ப பயமாக இருக்குதே. ஒருவேளை பேய் நம்மளை ஃபாலோ பண்ணுதோ? டேய் பிரின்ஸு, நீ பயப்படக்கூடாதுடா. நீ ஆம்பளை பிள்ளை, பயப்படக்கூடாது. அப்படி தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் ஏன் இப்படிலாம் பயப்படுறேன்?
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை வந்து சேர்ந்ததோ.
ஏய் ஆத்தா, இங்கே பேய் இருக்குது போல. நான் இல்லை, என்ன விட்டுடு.
எங்க நம்ம பின்னாடி வந்தவள ஆளை காணோம். ஏ லூசு ஜெனி, நான் முன்னாடி வந்துட்டேன். ஏ பைத்தியம், நீ எப்போ முன்னாடி வந்த? நான் இப்போ தான் வந்தேன். சரி ஓகே வா அஷ்மி, கிளாஸ் போகலாம். நான் வரல ஜெனி, அங்கே அந்த இம்சைங்கெல்லாம் இருக்கும். வா அஷ்மி, பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்ல, வா. இன்றைக்கி நாமளும் அவங்களான்னு பார்த்துக்கலாம் வா. சரி வா ஜெனி. ஏ கேர்ள்ஸ் வாங்க போய் நம்ம உட்காரலாம். ஏ ரீனா, என்ன அந்த மூணு கேர்ள்ஸுமே ஆளை காணோம்? வருவாங்க கேர்ள்ஸ், வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு வேறு லெவலில் ஃபன் பண்ணிடலாம். ஓகே ரீனா. ஜெனி, நான் அப்போவே சொன்னேன்ல இந்த இம்சைங்கெல்லாம் இங்கே தான் இருக்கும்னு. வாஷ்மி பார்த்துக்கலாம் என்ன தான் பண்ணுறாளுங்கன்னு. ஏ ரீனா, பிரின்ஸ் அண்ணாவை பார்த்தியா? பார்த்தேன் டீனா, ஸோ க்யூட், அழகாக பேசினான். ஜெனி, நான் அப்போவே சொன்னேன்ல ஜெனி. பொறுமையாக இரு அஷ்மி, பார்த்துக்கலாம். என்ன சொன்னாங்க ரீனா பிரின்ஸ் அண்ணா? என்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொன்னான். அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பி தெரியுமா? ஏய் ரீனா, நிஜமாவா? ஆமாம் Meena, I am so lucky. Jenny, என்னால் தாங்க முடியல ஜெனி, அவ்வளோ டென்ஷன் ஆகுது. இந்த இம்சைங்க தொல்லை தாங்க முடியல தான் நான் கிளாஸ் ரூம்க்கே வரமாட்டேன். வா ஜெனி, இப்போ கூட பிரச்சனை இல்லை, நம்ம போயிடலாம் வா ஜெனி. வேற எங்கேயாவது கூட கொஞ்ச நேரம் போய் ரிலாக்ஸாக இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலாம் ஜெனி. வா ஜெனி. நம்ம இங்கே இருக்க இருக்க தான் ஜெனி அவளுங்க இன்னும் அதிகமாக ரொம்ப டென்ஷன் ஏற்றுறாளுங்க, வெறுப்பேற்றுறாளுங்க ஜெனி. இப்போ பாரு, நம்ம இங்கே போனதுக்கப்புறம் அவளுங்க எதுவுமே பேச மாட்டாளுங்க. அவளுங்கமான அவளுங்க வேலையை பார்ப்பாளுங்க ஜெனி. என்ன ரீனா, அந்த கத்திரிக்காய் எதுவுமே பேச மாட்றா, நீமான் இவ்வளோ பேசிட்டு போகிற நம்ம? எனக்கும் அதுதான் புரியல கேர்ள்ஸ். ஏ ரீனா, இந்த கேங்கில் ஒரு முட்டைக்கண்ணி இருக்குமே, அந்த கேர்ளை ஆளே காணோம். ஏய் ஆமாம் கேர்ள்ஸ், அந்த முட்டைக்கண்ணியை காணோம், எங்கே போயிட்டான்னு தெரியலையே. அவ இருந்திருந்தா இன்னும் வேற லெவலில் ஃபன் பண்ணியிருக்கலாம். ஏய் ஆமாம் ரீனா, அந்த முட்டைக்கண்ணி வரலல்ல? ஆமாம் கேர்ள்ஸ், அவளை ஒரு 1 வீக்காகவே ஆளை காணோம். ஏய் ஜெனி, ஆமாம் நான் ரொம்ப நாளாக உன்னை கேட்குறேன், 1 வீக்காக ஏன் பிரியா வரவே இல்லை, என்னாச்சு அவளுக்கு? தெரியல அஷ்மி, நானும் பிரியாவுக்கு கால் பண்ணேன், ஆனால் அவள் கால் பிக் பண்ணலை. அதான் எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பாவம் ஜெனி, அவ ஏற்கனவே ஃபேமிலியில் ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னான். இப்போ என்னாச்சுன்னே தெரியல. எப்படியும் நாளைக்கு வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பாப்போம், கால் பண்ணி பார்க்கலாமா அவளுக்கு? ஓகே அஷ்மி, ஈவினிங் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கு கால் பண்ணலாம், சரியா? சரி ஜெனி, சரி வா கிளம்பலாம். இந்த பைத்தியத்து கூட இந்த இம்சைங்க கூட இருந்தோம் நம்ம அவ்வளோதான், நாம் பைத்தியம் ஆயிடுவோம். அது வேணா உண்மைதான் அஷ்மி, நீ சொல்லும் போது கூட நான் நம்பலை. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஏன் நீ இவ்வளோ டென்ஷன் ஆகிறேன்னு. சரி வா போகலாம். ரீனா அவளுங்க போகிறாளுங்க. ஏய் பென்சில், என்னாச்சு தொடப்பு குச்சி? ஏய் யாரை பார்த்து தொடப்புக்குச்சி பென்சில்னு பேர் வைக்கிறீங்க? உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன். நீ தாண்டி தொடப்புக்குச்சி, நான் இல்லை. இன்னொரு முறை எனக்கு இந்த மாதிரி பேர் வச்சு கூப்பிட்டுனா உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏய் அப்படி தாண்டி கூப்பிடுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும்? இன்னொரு முறை என்ன அப்படி கூப்பிடாத ரீனா, சொல்லிட்டேன். லாஸ்ட் வார்னிங் உனக்கு. ஏய் தொடப்பு குச்சி, ஒட்டடை குச்சி, பென்சில் எல்லாமே நீ மட்டும் தாண்டி. ஏய் எதுக்குடி என்ன அடிச்ச? நீ எதுக்குடி என்ன கிண்டல் பண்ண? ஏய் நீ தாண்டி ஒட்டடை குச்சி, நல்லா கேட்டுக்க. அஷ்மி மாதிரி நான் இல்லை சரியா? அவளை மாதிரி நான் பொறுத்துட்டு போக மாட்டேன். திருப்பி ரெண்டு வச்சுட்டு தான் போவேன். ஏய் எங்கள் ரீனாவை நீங்கள் அடிச்சிட்டியா நீ? ஆமாண்டி, உங்கள் ரீனாவை தான் அடித்தேன் சரியா? இன்னொரு முறை என்கிட்ட வம்பிழுத்தீங்க உங்களையும் அடிப்பேன். என்ன புரிஞ்சுதா ரீனா? Bye girls. என்ன ரீனா உன்னையே அவ அடிச்சிட்டு போறா? அதுவும் இல்லாமல் நீ பேசுகிற மாதிரியே உன்னை பேசி காமிச்சிட்டு போறா, நீ சும்மா இருக்க. விடுங்க கேர்ள்ஸ், அப்போ இங்கே தானே வருவா, பார்த்துக்கலாம். என் மேலேயே கையை வச்சிட்டால அவள் இதுக்கு நிறைய ஃபீல் பண்ணுவா. ஏ ரீனா, என்ன வில்லி மாதிரி பேசுகிற? நான் வில்லி இல்லை கேர்ள்ஸ், என்னை வில்லியாக மாற்றிட்டாளுங்க.